வணக்கம். தமிழ்மறையாம் தேவாரப் பாடல்கள் இறையாற்றல் குடியிருக்கும் மந்திரங்களாகும் என்றும் அந்த மந்திரங்களுக்கு அபார சக்தி உண்டு என்றும் அறிந்து கொண்டோம். இனி தமிழ்மறையாம் தேவாரப் பாடல்களை பாடுதற்கு உரியவர் யார் என்ற கேள்வி எழும். அதாவது கோலூன்றி நடக்கும் வயதானவர்களா, ஆற்றல் மிக்க இளையோர்களா, தருணம் மிக்க நடுத்தர வயதினரா என்பது அக்கேள்வி. எல்லா வயதினரும் தினமும் குறிப்பிட்ட சில நேரமாவது ஒதுக்கி ஓதுதல் நாம் பிறந்த பிறவியின் குறிக்கோளுடன் இருக்கிறோம் என்பதாக அமையும். இல்லையெனில் நமது வாழ்நாள் முழுவதும் குறிக்கோளில்லாது வாழ்ந்த வாழ்க்கையாய் முடியும் என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் தனது திருக்கொண்டீச்சர திருப்பதிகத்தில் அருளுகிறார். பாலனாய்க் கழிந்த நாளும் பனிமலர் கோதைமார்தம் மேலனாய்க் கழிந்த நாளும் மெலிவொடு மூப்பு வந்து கோலனாய்க் கழிந்த நாளும் குறிக்கோளிலாது கெட்டேன் சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டீச்சரத் துளானே. இனி தேவாரத்தை எப்படி ஓதுவது? மனத்தினாலா, வாய்விட்டு பாடுவதா, இசையுடனா? எனக்கு நல்ல இசை கிடையாதே, என்ன செய்வது என்பது போன்ற கேள்விகள் எழும். நம்மால் முடிந்த அளவு இசையுடன் நமது செவிக்கு மட்டும் கேட்கும்படியாக வேணும் அல்லது சத்தமாகவும் உருக்கமாகவும் பக்தி சிரத்தையுடன் ஓதலாம். அந்த ஒலியில் இறையாற்றல் மந்திர வடிவில் இருக்கின்றது. மூவர் தேவாரத்திலும், அதாவது முதல் 7 திருமுறைகளிலும் அந்தந்த பதிகத்தில் கடைசி பாடலிலோ அநேக பதிகங்களில் ஒவ்வொரு பாடலிலுமோ பதிக பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. திருவாசகமாகிய 8ஆம் திருமுறை இறைவனுடன் இரண்டறக் கலந்த ஞானப் பாடல். ஆதலினால் பதிக பலன் அதில் சொல்லப்பெறவில்லை. ஆனால் ஞானானுபூதியை தரவல்லது. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற 4 நிலைகளில் ஞானி நாலினுக்கும் உரியன் என்ற சிவஞான சித்தி வாக்குப்படி ஞானானுபூதியை தரத்தக்க திருவாசகம் இம்மை பயனையும் மறுமை பயனையும் தரவல்லது. மற்றவை நாம் எந்த பலன் கருதி பாடுகிறோமோ அந்த பலனை தருகின்றது. தீய சக்திகள் விலகுகின்றன. ஸ்ரீ மகாலட்சுமி இல்லத்தில் நிரந்தரமாக குடியிருப்பாள். சித்த சுத்தியையும் மனதிற்கு அமைதியும் தரும் என்பது உணர்ந்தவர்களின் உண்மை.
சைவம் தழைக்க அவதரித்த இறை அருளாளர்கள் தங்களின் இறை அனுபவங்களை இந்த திருப்பதிகங்களில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் அதை தவறாது ஓதி நல்ல பலன்களை பெற வேண்டும்.